அனைவருக்கும் வணக்கம். இப்போ கொஞ்சம் வெயில் தன்மை அதிகமாக இருக்கக்கூடிய இந்த காலத்தில் மாடி தோட்டங்களை பாதுகாக்கிறதுக்கு நம்ம ஒரு சில அடிப்படை தொழில்நுட்பங்களை கடைபிடிக்கலாங்க. எல்லாருக்கும் இந்த அமைப்பு இருக்குன்னு சொல்ல முடியாது. ஒரு மாதிரி ஷெட்டு போட்டு ஒரு நிழல் வலை அமைப்பு வச்சு அப்படி எல்லாரும் டெக்கரேட் பண்ணிலாம் செய்கிறதில்ல. நிறைய பேர் மொட்டை மாடியில் அப்படியே நம்ம செடியை வச்சுருக்கோம். பையை வந்து கல் வச்சு அதுக்கு மேலே பையை வச்சு அதுக்குள்ளே நம்ம சாணத்தை போட்டு அப்படி பை வச்சுருக்கோம். இந்த இடங்களில் அளவுக்கு அதிகமான வெயிலின் காரணமாக அந்த பயிர்கள் சரியாக வளராமல் போக வாய்ப்பு இருக்குங்க. இதுக்கு ஒரு சின்ன தொழில்நுட்பம் இருக்குங்க. வாய்ப்பு இருந்தால் ஒரு 3-4 நியூஸ் பேப்பர், நம்ம பேப்பர் இருக்கு இல்லைங்களா, நியூஸ் பேப்பரை அந்த அளவுக்கு வெட்டி பைகளுக்குள்ளே வச்சு அந்த மண் மேலே வெயில் படாமல் பார்த்துக்கலாம். அதில் என்ன நன்மை, இடையில மழை பெஞ்சாலோ அல்லது தண்ணி பாய்ச்சினாலோ அந்த பேப்பரும் நனைந்து ஒரு உள்ளே போகிறதுக்கு உரமாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அல்லது வெயில் நேரடியாக தாக்காமல் இருக்க வாய்ப்பு இருக்குது. இதனால் பயிரோட இயல்பு தன்மை எப்பவும் அப்படியே இருக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அந்த பேப்பரை மட்டும் தூக்கிட்டு தண்ணி ஊற்றிட்டு மூடிடலாம். மேலே ஒரு கல்லை மட்டும் தூக்கி வச்சிடலாம். இந்த வேலையை பண்ண முடியுமான்னு பாருங்கள். ஒன்று. ரெண்டாவது, மழைக்காலத்தில் எப்படி பண்ணீங்களோ அதே மாதிரி வெயில் காலத்துலேயும் தேவையில்லாத இலைகள் எல்லாம் வெட்டி எடுத்துடணும். இந்த பக்கம் இருந்து ஒரு செடியை பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் தெரியணும். அது மாதிரி அமைப்பில் எப்பவும் வந்து அடர்ந்து இருக்கக்கூடாது. ஒரு செடி வந்து அடர்ந்து இலைகளோடு இருக்குன்னா அங்கே வந்து குளுமை இருக்கும். குளுமை இருந்தாலே நோய் வரும், பூச்சி வரும். ஒரு கத்திரிக்கோல் வச்சு தேவையில்லாத இலையெல்லாம் வெட்டிடணும். ஒன்றும் ஆகாது, கவலைப்படாதீங்க, ஒன்றும் ஆகாது. காற்று போகணும், வெயில் படணும். அந்த அமைப்பில் உங்களோட இதை இந்த வெயில் காலத்துக்கு பண்ண ஆரம்பிங்க. கொஞ்சம் திரவங்களை நம்ம பயன்படுத்தி வாரம் ஒரு முறை அல்லது வாரம் இருமுறை அல்லது வாரம் 3 முறை ஸ்ப்ரே பண்ணிக்கலாமான்னு பாருங்கள். குறைந்த விலை திரவம் என்ன? நம்ம அரிசி கழுவுற தண்ணி. ரெண்டாவது என்ன? புளிச்ச மோர். நாலாவது, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நம்ம வீட்டில் பயன்படுத்தின வெங்காயத்தோல், பூண்டு தோல் அல்லது காய்கறிகளோட தோல் போடலாம். பட் வந்து அது எல்லாமே இப்போ நிறையா கெமிக்கல்கள் பயன்படுத்துகிறதுனால எனக்கு சொல்ல சங்கட்டமாக இருக்குங்க.
அட்லீஸ்ட் இந்த ரெண்டு மட்டுமாவது நம்ம ஊற வச்சு அந்த தண்ணீரை நம்ம தெளிச்சுக்கலாம். புளிச்ச மோர் ஏற்கனவே சொன்னேன். இது இல்லாமல் மீனமிலம், பஞ்சகாவியா, ஈயம் கரைசல் இதெல்லாம் நம்ம தயார் பண்ணிக்கலாம். உயிர் கரைசல் நம்ம வீட்டிலேயே தயார் பண்ணலாம். சாணப்பாசி கரைசல் இலவசமாக தர்றாங்க, அதை வாங்கி நம்ம வீட்டிலேயே ஒரு இடத்துல தயார் பண்ணி வச்சுக்கலாம். இதெல்லாம் அடிக்கடி கொடுக்கலாம். ஜீவாமிர்தம் தயார் பண்ணலாம், வாய்ப்பு இருக்கவங்க அந்த தண்ணியை தெளிக்கலாம். கடல் பாசி உரம் தெளிச்சுக்கலாம். இந்த முக்கியமாக கடலை புண்ணாக்கு, இப்போ சென்னை மாதிரி நகரங்களில் எனக்கு இந்த பொருள் நீங்கள் சொல்கிற எதுவுமே எனக்கு கிடைக்கலங்க அப்படிங்கிறவங்க எல்லாருமே வாய்ப்பு இருந்தால் கடலை புண்ணாக்கு கிடைக்குதுங்க, எல்லா பகுதியிலும் கிடைக்குது. அதை வாங்கி கரைச்சி கரைச்சி கீழே ஊற்ற பாருங்கள், செடியில் கீழே ஊற்ற பாருங்கள். நீங்கள் வச்சுருக்க தென்னை மரம், மாமரம், எலுமிச்சை எல்லா பயிர்களுக்கும் கடலை புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு இதை கரைச்சி ஊற்றுனாலே நல்லதுங்க. வேப்ப புண்ணாக்கு அப்படியே போட்டு விடலாம். உங்களுடைய எல்லா பயிர்களுக்கும் இதை அடி உரமாகவும் நான் மொதல் சொன்ன பொருள்களை மேலே தெளிச்சோம். என்ன செய்யக்கூடாதுன்னா வெறும் தண்ணி மட்டும் கொடுத்துட்ருக்கேன்னு சொல்லக்கூடாது. அந்த அமைப்பை செய்யும்போது எந்த வகை பயிர்களையும் இந்த காலத்தில், இந்த வெயில் காலத்தில் வளர்த்து கொண்டு வரலாங்க. கம்பிகளில் படர்றப்ப மட்டும் கொஞ்சம் கவனம் வச்சுக்கணும். ஏன்னா இந்த வெயிலில் அந்த கம்பிகள் வழியாக சூடு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அந்த கவனத்தை வச்சு அதை மட்டும் பண்ணிக்கணும். மற்றபடி நான் சொன்ன அந்த பேப்பர் போடக்கூடிய தொழில்நுட்பத்தை எங்கெல்லாம் நமக்கு வெயில் அதிகமாக படக்கூடிய வாய்ப்பு இருக்கோ அங்கெல்லாம் பண்ணிக்கணும் அப்படிங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. மீண்டும் சந்திப்போம்.